அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி என்பதற்கு மார்கழி மாத ராசி பலன்கள் காண்போம். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீட்டில் மாதக்கிரகமான சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தனுர் மாதம் என்று பெயர். மார்கழி மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு. மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி குரு வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். கும்ப ராசியில் சனி, கன்னி ராசியில் கேது. மார்கழி மாதம் ஒன்பதாம் தேதி துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகிறார். மார்கழி மாதம் பதினோராம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். மார்கழி மாதம் தனுசு ராசியிலும் விருச்சிக ராசியிலும் புதன் சஞ்சாரம் செய்கிறார். மார்கழி பதினேழாம் தேதி புதன் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியிலிருந்து இந்த மார்கழி மாதம் தொடங்குகிறது. மிதுன ராசி என்பதற்கு மார்கழி மாதத்தில் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. திருக்கணித பஞ்சாங்கப்படி கடந்த ஒரு வருடமாக சனி பகவான் வந்து கும்பராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த மார்கழி மாதம் நான்காம் தேதி திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி பலன்களை கொண்டாடக்கூடிய வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். இந்த மாதம் முதல் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் முழுமையாக மிதுன ராசி என்பதற்கு அஷ்டமச்சனியின் பாதிப்புகள் முடிகிறது. அஷ்டமச்சனி போயிட்டாலே மிதுன ராசி என்பதற்கு அவஸ்தைகள் குறையும். இதுவரை ஏற்பட்ட கஷ்ட நஷ்டம், ஏமாற்றம், தயக்கம், பயம், பதற்றம் இதிலிருந்து மிதுன ராசி என்பவர்கள் மீண்டு விடுவீர்கள். பாக்கியத்திலே சனி அமர்ந்து பாக்கிய பலனை கொடுப்பார். தந்தைக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பார். தந்தைக்கு செல்வாக்கை கொடுப்பார். தந்தையிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தை சொத்துக்கள் வழியாக ஏற்பட்ட பிரச்சனைகள் மிதுன ராசி என்பவர்கள் இந்த மார்கழி மாதம் நான்காம் தேதி முதல் தீர்த்து விடலாம். நேர் ஏழாம் வீட்டிலே சூரியன். பெரும்பாலும் கோச்சாரத்தில் ஏழாம் வீட்டில் சூரிய பகவான் வருவது கணவன் மனைவிக்குள் சில சில கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துவார். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் தொற்றுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. சளி, காய்ச்சல் போன்ற சிறு சிறு உபாதைகள் வரும்.
மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி உபஜயஸ்தானமான பதினோராம் வீட்டிலே குரு பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் மேம்படும். கணவன் வீட்டாரிடமோ மனைவி வீட்டாரிடமோ இந்த மாதம் நன்மதிப்பு உயரும். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் ஆதரவு, ஒத்தாசை மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். தொழிற்ஸ்தானாதிபதி குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது அலைச்சல் குறையும். தொழில் மூலமாக, வேலையின் மூலமாக அலைந்து கொண்டிருந்த ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் பல முதலாளிகளை சந்தித்து கொண்டிருந்த நிலை மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மிதுன ராசி அன்பர்களுக்கு தீரும். ஒரு கம்பெனியில் ஒரு வேலை பல வருஷமாக பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு பரமண்டு கூடுதல் சம்பளம் பெறக்கூடிய வாய்ப்பு. இன்னொரு நான்கு மாத காலம் குருபகவான் பதினோராம் வீட்டில் அமர்ந்து தன லாபங்களை கொடுக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பணம் உங்கள் கையில் புரளும். பணப்பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டில் ராகு பத்தாம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நாம் எந்த அளவு நேர்மையாக நடந்து கொள்கிறோமோ, உண்மையாக நடந்து கொள்கிறோமோ அந்த அளவு முதலாளியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு குறு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் சிறிய கடையாக இருந்தாலும் சரி, வர்த்தகமாக இருந்தாலும் சரி, இனிமேட்டு வந்து தொழிலை விரிவுபடுத்தலாம். விவசாயிகளுக்கு உபய வருமானம் சிறப்பு. ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் சிறப்படையும். பதினோராம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து மூன்றாம் வீட்டை பரிசுகிறார். முயற்சியால் தன லாபம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வேலை விஷயமா, தொழில் விஷயமா, படிப்பு விஷயமா, குடும்ப விஷயமா எடுக்கக்கூடிய முயற்சி வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வெற்றியை கொடுக்கும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் வழி நன்மை உண்டு. நான்காம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்தில் நான்காம் வீட்டில் கேது பகவான் வருவது படித்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. நன்றாக உள் உணர்வுகள் மூலம் நன்றாக புரிந்து நன்றாக படிக்கலாம். இரவு நேரங்களில் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் வாக்கியா வரப்புகளில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்ல வேண்டும். பாம்பு தொந்தரவுகள் ஏற்படும். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் இந்த மாதிரியான விஷயங்களில் சில சில விரயச் செலவுகளை காட்டும். இந்த மாதம் பூர்வீக புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலே சுக்கிர பகவான் முதல் ஒன்பது நாட்கள் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீட்டில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வங்களுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபடுங்க. இந்த மாதம் பரிபூரணமான அருள் கிடைக்கும்.
மார்கழி மாதம் ஒம்பது பத்து பதினொன்று இந்த மூன்று நாட்கள் சுக்கிரனும் செவ்வாயும் கூட்டணி சேரும் பொழுது மிதுன ராசி அன்பர்கள் காதலித்து கொண்டிருப்பவர்கள், காதல் பிரிவு, கணவன் மனைவிக்குள் பிரிவு இதெல்லாம் வந்து கடந்த ஒரு நூற்றி இருபது நாட்களாக நடந்து கொண்டிருந்தால் மார்கழி மாதம் ஒம்பது பத்து பதினொன்று இந்த மூன்று நாட்கள் சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேரும் பொழுது காதலருக்குள் ஒற்றுமை ஏற்படும். காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்குள் சுமூகமாக பேசி ஒன்று சேரலாம். செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேருவது மிதுன ராசி என்பதற்கு பலம் அதிகரிக்கிறது. மார்கழி மாதம் பதினோராம் தேதி வரை ஆறாம் வீட்டிலே சத்துருஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது பகையாளி தொல்லை இல்லை. கடன் காட்சி, நோய் நொடி தொந்தரவு இருந்தால் அதெல்லாம் தீரும். நேர் ஏழாம் வீட்டிற்கு மார்கழி மாதம் பதினோராம் தேதி செவ்வாய் பகவான் வருகிறார். செவ்வாய் சூரியன் கூட்டணி, குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம். நேர் ஏழாம் வீட்டில் நேர் ஏழாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் அமர்ந்திருப்பது மிதுன ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் ஹீட்டு அதிகமாக இருக்கும். கண் வலி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் தலையில் வந்து டென்ஷன் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து பொறுமையை கடைபிடிக்கணும், அவசரமாக செயல்படக்கூடாது. ஏன்னா செவ்வாய் பகவான் என்பவர் வேகத்தை அதிகப்படுத்துவார், கோபத்தை அதிகப்படுத்துவார். கணவன் மனைவிக்குள் திட்டிக்காதீங்க, கொஞ்சம் பக்குவமாக நடந்து கொள்வது இந்த மார்கழி மாதம் மிதுன ராசி என்பதற்கு மிக மிக சிறப்பானதாக இருக்கும். மார்கழி மாதம் நான்காம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒன்பதாம் வீட்டிற்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். பாக்கிய சனி, சகல பாக்கியங்கள் உண்டு. திருமண பாக்கியம் உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருடங்களாக குழந்தை பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு வாழையடி வாழையாக புத்திர பாக்கியம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. இந்த மார்கழி மாதம் நான்காம் தேதி முதல் உங்களை பிடித்த சனி விலகுது. அஷ்டமச்சனி முழுமையாக விலகுகிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் அஷ்டமச்சனி விலகும்போது மிதுன ராசி அன்பர்கள் இனிமேட்டு வந்து உங்களுடைய எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்கும். வேதனை குறையும், டென்ஷன் குறையும், உடலில் ஏற்பட்ட நோய் நொடி தொந்தரவுகள் தீரும், கடன் காட்சியெல்லாம் கட்டிடலாம். எல்லா பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் வந்து மீண்டு வந்து விட்டீர்கள். இனிமேல் வந்து மிதுன ராசிக்கு முன்னேற்றம்தான் மிகச்சிறப்பாக இருக்கிறது. ராசிக்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வரை வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் மிதுன ராசி என்பர்கள் அவசரப்படக்கூடாது. ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்பட வேண்டும். புத்தி குறைவை ஏற்படுத்தி விடுவார். ஏன்னா புத்திக்காரகனே புதன் தான்.
ஏதாவது ஒரு நிலையில் கையெழுத்து போடுறதா இருந்தாலும் சரி, புதிய பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் சரி, மார்கழி பதினேழு வரை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்து கையெழுத்து போடுங்க. படித்து பார்த்து செயல்படுங்க. புதன் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஜாமீன் கையெழுத்து, எழுத்து, புரோக்கர், கமிஷன் ஏஜென்சியாக செயல்படக்கூடியவர்களுக்கு சில சிக்கல் பிரச்சனைகளும் வந்துவிடும். சூரியன் செவ்வாய் புதன் கூட்டணியில் மாதம் பிற்பாதி வரும்போது அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். அரசு வேலைக்கு தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். இந்த மாதம் முயற்சி செய்யலாம். மூன்றாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்கிறார். முயற்சியால் தன லாபம். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை சூரியன் செவ்வாய் புதன் மேல் விழும்போது அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மார்கழி மாதம் பிற்பாதி உண்டு. அஷ்டமத்து சனி முடிகிறது. மிதுன ராசிக்கு அவஸ்தைகள் குறைகிறது. பதினோராம் வீட்டிலே உபஜயஸ்தானத்திலே குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது தலைகுனிவை ஏற்படுத்தி விடும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.